தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஒரே அன்புறமும் ஒரே ஞானம், ஒரே திருவுளம், ஒரே வல்லமை, ஒரே கடவுள் தன்மையோடு இருக்கின்ற மூவொரு கடவுளாகிய எம் இறைவா, உம்மை விசுவசிக்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம். மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் ஆண்டவரே நீரே கடவுள், உம்மை தவிர வேறு எவரும் இல்லை. எங்கள் தந்தையே, அகில உலகையும் படைத்தவரே உமக்கு நன்றி. எங்களை மனிதனாகி உலகில் உண்டாக்கியவரே உமக்கு நன்றி. எங்களுக்கு உயிர் மூச்சை அளித்தவரே உமக்கு நன்றி. இனி இயேசுவே, பாவசேற்றில் மூழ்கி எங்களை மீட்க வந்த மீட்பரே உமக்கு நன்றி. அன்பின் கட்டளையை எங்களுக்கு அளித்த ஆண்டவரே உமக்கு நன்றி. உலகம் முடியும் வரை என்னாலுமே நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறிய அன்பின் தெய்வமே உமக்கு நன்றி. தூய ஆவியானவரே, நாங்கள் உம்மால் இயக்கப்பட்டு கடவுளின் மக்களாக இருப்பதற்கு நன்றி. நன்மை தீமை அறியும் ஞானத்தை எங்களுக்கு தந்தவரே நன்றி கூறுகின்றேன். நாங்கள் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர்ந்தவரே உமக்கு நன்றி. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.